Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அன்று இந்த இரண்டு பொருளை கட்டாயம் வாங்குங்கள், இந்த பொருளை தானம் செய்யுங்கள், குரு பகவான் அருளால் வருடம் முழுவதும் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனல் வீவர்ஸ் அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பிறக்க போகின்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகின்றது. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு புத்தாண்டு வருது அப்படின்னா நம்ம வீட்டில் பொன்னும் பொருளும் சேர வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த தங்கத்தை சேர்ப்பதற்கு ஒரு பரிகாரத்தை தான் இந்த புத்தாண்டு அன்று நீங்கள் செய்வதற்கு நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை புத்தாண்டு பிறக்கிறதுனால வியாழனுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் கிடையாது, குரு வந்து தங்கத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க, பொன் காரகன், மஞ்சள் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த குருவுக்கு உரிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டுல இந்த வருடம் முழுவதுமே அந்த தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு என்ன வாங்கலாம், என்ன வந்து தானம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் அதில் வந்து இருக்கு, மறக்காம பாருங்க வீவர்ஸ். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை பிறக்குது. இந்த புது வருஷம் பிறக்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள்லாம் இருக்கும். சே போன வருடம் நம்மளுக்கு நிறைவேறாதது அந்த ஆசைகள், நம்மளுடைய லட்சியங்கள்லாம் இந்த வருடமாவது நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினைப்போம். அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு முக்கியமாக இந்த வருஷமாவது ஒரு குறிப்பிட்ட அளவில் தங்கத்தை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து இருக்கும். ஏன்னா இப்போ தங்கம்லாம் ஒரு இடம் வாங்கி போடுற மாதிரி ஒரு முதலீடு மாதிரி ஆயிருச்சு. தங்கம் விற்கிற விலைக்கு அதை சேர்க்க முடியுமா அப்படின்றதெல்லாம் பெரிய ஒரு கொஷினாகவே இருக்குது. அப்பேற்பட்ட நிலையில நீங்கள் தங்கம் சேர்வதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை இந்த புத்தாண்டு அன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பாக நீங்க வந்து தங்கம் வந்து சேர்க்க முடியும். தங்கம் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் சேர தொடங்கும் இந்த வருடம் முழுவதுமே. அதுக்கு வந்து நீங்க இந்த ரெண்டு விஷயத்த செய்யணும். ஒன்று வந்து ரெண்டு பொருட்களை உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு சாமி கும்பிடணும். அடுத்ததாக ஒரு பொருளை வாங்கி நீங்க வந்து தானம் செய்யணும். முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள், இந்த புத்தாண்டு அன்னைக்கு வியாழக்கிழமை பிறக்குது அப்படின்றதுனால குரு பகவானுக்கு உரிய நாள். குரு பகவானுக்கு உரிய நிறம் என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். மஞ்சள், மஞ்சள் காரகன், பொன் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதனால அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய பசு நெய், அந்த நெய் வந்து கண்டிப்பா வாங்குங்க. அந்த நெய்யில வந்து குரு பகவானின் அம்சமும் மகாலட்சுமியின் அம்சமும் இருக்கு, லட்சுமி கடாட்சமும் இருக்கு. அதனால இந்த புத்தாண்டு அன்னைக்கு ஒரு சின்ன பாக்கெட்டு நெய்யாவது வாங்குங்க. அது கூடவே விரலி மஞ்சள் வந்து வாங்குங்க.
இந்த இரண்டுமே அந்த குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றது. அதுவுமல்லாமல் அந்த மகாலட்சுமியின் அம்சமாகவும் இருக்கின்றது. அதனால இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா மகாலட்சுமியின் அந்த லட்சுமி கடாட்சமும் உங்க வீட்டுல பெருகும், குரு பகவானின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களும் வந்து பெரிய விலையெல்லாம் வராது. ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தாலே ரெண்டு பொருட்களையும் வாங்கிடலாம். வாங்கி கொஞ்சம் அளவுல வாங்கினாலே போதும். வாங்கி வந்து நீங்க பூஜை அறையில வச்சு தீபம் ஏற்றி குரு பகவானை நல்லா மனசுல வேண்டிக்கிறீங்க, மகாலட்சுமியை வேண்டிக்கிறீங்க, எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு என் வீட்டுல என்னென்னைக்கும் இந்த பொன்னும் பொருளும் சேர வேண்டும், தங்கம் வந்து சேர வேண்டும், ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்னு குரு பகவான் மந்திரம் தெரிஞ்சா, காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்றத ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு நல்லா மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயம் குரு பகவானின் அருளால் இந்த வருடம் முழுவதும் உங்க வீட்டுல பொன்னும் பொருளும் சேரும். முக்கியமா அந்த தங்கம் வந்து உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு சூழல்ல அந்த தங்கம் வாங்குற அந்த ஒரு வழியை வந்து குரு பகவான் நிச்சயம் வந்து காண்பிப்பார். இதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு பொருளையும் வாங்கி நீங்க சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய லட்டு அதை வந்து வாங்குங்க. வேறு நிறத்துல இருக்கக்கூடியதை வாங்காதீங்க. அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய அந்த லட்டு உங்களால எத்தனை வாங்க முடியுமோ வாங்கி யாருக்காச்சும் உங்க கையால தானம் வந்து கொடுங்க. இதுவும் வந்து அந்த குரு பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய இனிப்புகளை வாங்கி, அது மைசூர் பாகாக இருக்கலாம், லட்டுவாக இருக்கலாம், அதை வந்து வாங்கி உங்க கையால ஒரு நாலு பேருக்காவது நீங்க வந்து தானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதையும் கூட நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த லட்டுவை வந்து நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி, நீங்க பெருசா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு லட்டு வாங்கி ஒரு நாலு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ கொடுக்கலாம். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம், அல்லது ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த குருவின் அம்சம் வந்து கிடைக்கும். குரு பார்வை வந்து உங்கள் மேல் விழும். குரு பார்வை பட்டாலே நமக்கு கோடி நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருடத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை வர்றது மிகப்பெரிய விஷயம். அன்னைக்கு வந்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த குரு பார்வை கிடைக்கும். குருவால உங்களுக்கு அந்த தங்கம் வந்து கண்டிப்பாக சேரும். மஞ்சள் நிறத்த பொருள் வாங்கி நீங்க இனிப்பு பண்டத்தை வாங்கி தானம் செய்வதன் மூலம் அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்கம் சொர்ணம் வந்து உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். அதற்காக நம்ம இந்த ரெண்டு பரிகாரங்களை நீங்க செஞ்சாலே போதும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு கண்டிப்பா இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல அந்த குரு கடாட்சம் வந்து கிடைக்கும். குருவின் அருளால் பொன் பொருள் கண்டிப்பாக சேரும். மகாலட்சுமியின் அம்சமும் லட்சுமி கடாட்சமும் உங்க வீட்டுல பெருகும். இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனல்ல நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.